பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்துகள் ஏற்படுறப்ப அதை தைரியமாக வெளியே சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்ட்டா அந்த காலத்தில் குடும்பத்துக்குள்ளே நிறைய பாலியல் துன்புறுத்தல் வெளியே வராமல் மறைக்கப்பட்டு அந்த பிள்ளைங்க வாழ்நாள் முழுவதும் அந்த மனபாரத்தோடே இருக்க வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு மாறி இருக்கு. என்னோட ஃப்ரெண்டு சார், அவங்க அப்பா தவறாக நடந்துட்டதுனால she committed suicide.
ஓ!
என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் எனக்கும் அந்த நேரம் என்கிட்ட மட்டும்தான் ஷேர் பண்ணான், என்னால் சொல்லவே முடியல.
எந்த எந்த வயசுல?
Sir, when I was doing my fourth or fifth grade.
நாலாவது அஞ்சாவதுலயே. ஓ my God! ஆ.
சரிங்களா? அவர் இறந்துட்டாங்க, அந்த குடும்பமே அப்படியே பிரிஞ்சிருச்சு. அவங்க அம்மா இருக்காமல் அஞ்சு நடந்தது சார்.
அந்த குழந்தை நாலாவது அஞ்சாவது படிக்கும்போது
ஐந்து பெண் குழந்தைகள்.
ஆ.
அவர் அந்த ஆள் ஒரு சைக்கோ மாதிரி வெளியவே வரமாட்டான், இன்ட்ரோவர்ட்.
நாலாவது அஞ்சாவது படிக்கும்போது சூசைட் பண்ணிட்டாங்களா?
சூசைட் பண்ணிடுச்சு அந்த பொண்ணு.
அப்ப சொன்னது உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கு. அவங்க சொன்ன அவங்க சொன்னது.
அது என்னை ரொம்ப பாதித்த விஷயம் சார். என்னுடைய பாலிய அந்த கால வாழ்க்கையில் என்னுடைய ரொம்ப ரொம்ப இன்டிமேட்டான ஃப்ரெண்ட், எங்கள் தெருவில் என்னோட வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த பொண்ணு.
ம்.
நான் பேர் சொல்ல விரும்பலை, ஆனால் என்னைய அந்த இது ரொம்ப பாதிச்சது.
ஓகே.
இன்னுமே எனக்கு அந்த பேரை கேட்குற நேரம்லாம் என்னை அறியாமல் என் உடம்பு அதிரும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு இது இப்போ இந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கிற துணிச்சல் எனக்கு அப்போ இருந்ததுன்னு வைங்க, கண்டிப்பாக கூண்டில் ஏற்றிருப்பேன்.
ம்.